குலதெய்வம் ஏன் கண்ணுக்கு தெரிகிறதில்ல? எல்லாத்துக்கும் தெரிகிறதில்ல நான் சொல்ல வரல, தெரியும், எல்லாருக்குமே தெரியும். தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு தெரியும், தெய்வத்தை தொட்டு அணைச்சு பூஜை புனஸ்காரம் கொடுக்குற எல்லாருக்குமே சாமி தெரியும், கண்ணுக்கு தெரியும். ஆனால் ஒரு சில பேருக்கு சாமி தெரிகிறதில்ல, சாமி பேசுறதில்லன்னு ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, சாமி ஏன் கண்ணுக்கு தெரியாது அப்படின்னா, நாம எந்த அளவு தெய்வத்தை நாம வருந்தி நினைக்கிறோமோ அந்த அளவு தான் சாமி நம்மகிட்ட பேசுறதுக்கு முயற்சி பண்ணோம். சரி, நான் இருக்கேன்னா என் தெய்வத்தை நானும் வணங்கவே இல்லை, தெய்வத்தை நான் நினைக்கவே இல்லை அப்படின்னா காலத்துக்கும் சாமி என் கண்ணுக்கு தெரியாது, என்கிட்ட பேசாது. நான் வணங்குறேன், நான் வருந்தி வணங்குறேன், மாசத்துல இத்தனை நாட்கள் நான் விரதம் இருக்கிறேன், குலதெய்வ எல்லைக்கு போய் தெய்வத்தை நான் பார்த்து வர்றேன், இருந்தாலும் என் கண்ணுக்கு இந்த சாமி தெரியலை, பேசலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்காக இன்னைக்கு இந்த பதிவு. சரிங்க, இது போன்று தெய்வத்தை நான் நாளும் வணங்குறேன், வருந்தி அழைக்கிறேன், ஆனால் சாமி என் கண்ணில் தெரியலை, என்கிட்ட பேச மாட்டுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாசத்துல 30 நாள்னா 30 நாளில் வாரத்தில் ஒரு நாள், முழுமையான ஒரு நாளாக அந்த சாமிக்கு நீங்கள் அர்ப்பணம் பண்ணணும். அந்த சாமியை மனசில் நினச்சி நீங்கள் விரதம் பிடிக்கணும். வாரத்தில் ஒரு நாள்னா மாசத்துல 4 நாள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் அதான் அதே மாதிரி நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வரும்போது ஒரு மாதமும் ஆகலாம், ஒரு வருஷமும் ஆகலாம், 3 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் கூட ஆகலாம். அப்படி நீங்கள் சரியாக நீங்கள் அந்த ஒரு நாள், அந்த வாரத்தில் ஒரு நாள் அல்லது மாசத்துல ஏதாவது ஒரு நாளோ 2 நாளோ 4 நாளோ நீங்கள் அர்ப்பணித்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா, உறுதியாக சொல்கிறேங்க, சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் எந்த நாள் உங்களுடைய தெய்வத்துக்காக அர்ப்பணிச்சீங்களோ அந்த நாளில் கண்டிப்பாக சாமி உங்கள் கண்ணுக்கு தெரியும், உங்ககிட்ட பேசும். இதை யாராலும் மறுக்கவே முடியாது. இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என் தெய்வத்துக்காக நான் ஒரு சில நாட்கள் நான் வந்து விரதம் பிடிக்கிறேன். என்னுடைய இல்லற வாழ்க்கையிலிருந்து நான் விலகி இருக்கேன். என்னுடைய சுய லாபத்துக்கு, சுய ஆசைகளுக்கு, என்னுடைய இன்ப துன்பங்களை எல்லாத்தையும் நான் ஒதுக்கி வச்சுட்டு கடுமையான நான் விரதம் பிடிக்கிறேன் அப்படின்னா அந்த நாளில், இப்போ மாதத்தில் நான் ஒரு நாள் பிடிச்சாலும் 29 நாள் வராது. 29 நாள் எனக்கு நடந்த பிரச்சனைகள், அதுக்கு உண்டான விளைவுகள் நான் எல்லாமே கஷ்டப்பட்டாலும் அந்த கடைசியில் அந்த ஒரு நாள் வரும்போது அந்த சாமி அந்த நாளில் வந்து இது ஏன் நடந்துச்சு, இது இப்படி நடக்க போகுது, இதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு சத்தியமாக காட்டி கொடுக்கும். சரிங்க, இப்போ ஏன் கண்ணுக்கு தெரிகிறதில்ல, என்ன காரணம் அப்படிங்கிறத பேசுவோம். நான் அறிஞ்சதை தாங்க சொல்கிறேன், நான் அறிஞ்சதை தான் சொல்கிறேன், உணர்ந்ததை சொல்கிறேன். கண்ணுக்கு எப்போ சாமி தெரியாது அப்படின்னா, நான் சுத்தபத்தமாக இல்லை அப்படின்னா சாமி என்கிட்ட கண்ணுக்கு தெரியாது, ஒன்று. ரெண்டாவது, பல உயிர்களை, சின்ன சின்ன உயிர்களை கூட, ஈ எறும்பை கூட கொன்று ஒரு சில பழி பாவ தோஷங்களை நான் வாங்கி வச்சிருந்தேன்னா என் சாமி எனக்கு கண்ணுக்கு தெரியாது. மூணாவது, ஒழுக்கம் இல்லாமல், ஒரு பண்பு இல்லாமல், நெறி இல்லாமல், அறத்தின் பக்கம் இல்லாமல், தர்மத்தின் பக்கம் இல்லாமல் என்னுடைய செயல்பாடுகள் இருந்துச்சு அப்படின்னா சாமி என் கண்ணுக்கு தெரியாது. நாலாவது, என்னால் 4 பேர் சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ, ஆனால் கஷ்டப்படுறாங்கன்னா சாமி என் கண்ணுக்கு தெரியாது. அஞ்சாவது, தெய்வத்தை நான் மதிக்கலை, தெய்வ சக்தியை புரிஞ்சு நான் நடக்கலை, தெய்வத்தை வளர விடாம அந்த தெய்வத்தை, தெய்வ சக்திக்கு, அந்த இருப்பிடத்துக்கு, எல்லைக்கு நான் ஒரு தடையா இருந்தேன்னா சாமி என் கண்ணுக்கு தெரியாது. உண்மையானது, உண்மையா சுமக்கிற, உண்மையான குலசாமியை சுமக்கிற சாமி ஆடிகளை நான் சரியா மதிக்கலை, சரியா அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களுக்கு துணை போல அப்படின்னா சாமி என்கிட்ட பேசாது. குலதெய்வ எல்லைக்கும், குலதெய்வங்களுக்கும், குலதெய்வ இருப்பிடங்களுக்கும், குல மக்களுக்கும் நல்லது செய்யாம இடையூறா கஷ்டத்தையும் கூச்சலையும் குழப்பத்தையும் கண்ணீரையும் வேதனையும் நான் கொடுத்திருந்தேன்னா சாமி என்கிட்ட பேசாது. தீய வினைகள்ல பில்லி, செய்வினை, சூனியம், ஏவல் இது போன்ற தீ வினைகள்ல நான் உடன் போயிருந்தேன்னா சாமி என்கிட்ட பேசாது. ஒரு சாமி வரும்போது அந்த சாமியை எதிர்க்க நின்று என்னுடைய சுய லாபத்திற்காக, என்னுடைய ஆணவம், அதிகாரம், அகங்காரத்துக்காக உண்மையான சாமியை நான் எதிர்த்து வேணும்னே ஒரு குறை சொல்லணும் அப்படின்னு அந்த சாமியை நான் ஒரு கோபக்குறிக்கி ஆளாக்கியிருந்தேன்னா சாமி என்கிட்ட பேசாது, என் கண்ணுக்கு தெரியாது. முன்னோர்கள் வழிபட்ட அந்த கும்பிடு இப்ப வழிபடுறதுக்கு நான் தடையா இருந்தேன்னா சாமி என் கண்ணுக்கு தெரியாது, என்கிட்ட பேசாது.
சாமி தெய்வத்தோட ஆயுதங்களை நான் சேதப்படுத்திருந்தேன்னா சாமி என் கண்ணுக்கு தெரியாது, என் கூட பேசாது. தெய்வத்தோட ஆபரணங்கள், தெய்வத்தோட ஆடைகள், தெய்வத்தோட அபிஷேக பொருட்களை நான் சரியா பாதுகாக்காம என்னால் அது கலங்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா சாமி என்கிட்ட பேசாது. இது போன்று எண்ணற்ற காரணங்கள் இருக்குங்க. அதனால தான் சாமி நம்மகிட்ட பேசாம ஒதுங்கி நிற்கும். சரி, இதெல்லாம் மீறி சாமி என்கிட்ட பேசணும், என்னைய காத்து நிற்கணும், எனக்கு கனவுல தெரியணும் அப்படின்னா நான் சொன்ன ஒரே ஒரு வழிமுறை தான். மாசத்துல ஒரு நாள் அல்லது வாரத்துல ஒரு நாள் தொடர்ந்து இடைவிடாம முயற்சி வெற்றி திருவினையாக்கும் வரை அந்த முயற்சி விடாம நீங்க ஒரு மாசமானாலும் ஒரு வருஷமானாலும் 10 வருஷம் ஆனாலும் நீங்க அந்த ஒரு நாள் உங்க தெய்வத்துக்காக உங்களை அர்ப்பணிச்சு நீங்க கடுமையான விரதம் பிடிச்சு நீங்க வந்தீங்க அப்படின்னா அந்த நாள்ல எழுதி வச்சுக்கோங்க, அந்த சாமி உங்ககிட்ட பேசாம வேற யாருக்கிட்டையும் பேசாது. முதல்ல உங்ககிட்ட வந்து பேசும். இது இல்லாம நம்ம குலசாமியை நம்ம வீட்டில் நினைச்சு ஒரு மஞ்சள் எடுத்து, ஒரு குங்குமம் எடுத்து, ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து, ஒரு காணிக்கையை வச்சு அதை குலதெய்வமா நாம நினைச்சு 21 நாள் அல்லது 48 நாள் பூசை பண்ணி கடுமையான விரதம் இருந்தாலும் அந்த 48 நாள்ல 21 நாள்ல ஒரு நொடியாவது அந்த சாமி கண்ணுல காட்டும், நம்மகிட்ட பேசும். அதாவதுங்க, தெய்வம் நம்மகிட்ட வரணும் அப்படின்னா நாம கடுமையான விரதங்களை மேற்கொண்டு நம்மளுடைய நல்ல பழக்க வழக்கங்களை வளர்த்து கொண்டு நம்மளுடைய சிந்தனை செயல்பாடுகளை நல்வழிப்படுத்தி நம்மளால 4 பேருக்கு உதவிய செஞ்சு அவங்க மனம் குளிர வச்சோம் அப்படின்னா நம்மகிட்ட பேசாம தெய்வம் யாருகிட்டையும் பேசாதுங்க. ஒரு சில பேருக்கெல்லாம் முன்னோர்கள் தோஷம் இருக்கும். முன்னோர்கள் பெரிய ஒரு பெரிய ஒரு அதெல்லாம் ஒரு படுபாவத்தை செஞ்சிருப்பாங்க. ஒரு ஒரு வினைகள்ல தீ வினைகள்ல ஈடு போய் உடன் போய் அதனால ஒரு குடும்பமே ஒரு பேர் இழப்பாயிருக்கும், உயிர் காவாயிருக்கும். அது போன்ற முன்னோர்கள் தோஷம்லாம் இருந்துச்சுன்னா அந்த அவ்வளோ சீக்கிரம் அந்த சாமி பேசாது. அப்போ அதையும் எப்படி சரி பண்ண முடியும்? அதையுமே சரி பண்ண முடியும். ஏன் அப்படின்னா குலதெய்வம் அதோட பிள்ளைய நாம என்ன தப்பு செஞ்சாலும் நம்மளை மன்னிச்சு அதை ஏத்துக்க தான் நம்ம குலசாமி முயற்சி பண்ணோம். அதனால அன்பர்களுக்கு சாமி ஏன் நம்ம குலதெய்வம் எப்படி ஏன் நம்ம கண்ணுக்கு தெரிவதில்லைன்னா இதுதான் காரணம். இதை இப்படி நாம சரி பண்ண முடியும். நம்ம சாமியை நம்ம கிட்ட பேச வைக்க முடியும். நல்லதுக்கும் பேசும், கெட்டதுக்கும் பேசும். இது நடக்க போகுது, இது நடந்துட்டு இருக்கு, உன் மேல நிக்கிறேன், உன்னை விட்டு விலகுறேன், நீ செய்யறது தப்பு, இது சரின்னு எல்லாத்தையும் நம்மளுடைய மூளையாக தெய்வம் குலதெய்வம் நின்று நம்மளை செயல்படுத்தும். அதுக்கு நாம செய்ய வேண்டிய ஒரு சில விஷயங்களை தான் நான் அறிஞ்சதை இப்போ அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.